அனைவருக்கும் வணக்கம். இது டெய்லி பவிஷ்யம் நியூமராலஜி. இன்றைக்கி டேட் வந்துட்டு 12/8/2025 செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே 12/8/2025. இதில் சைக்கிக் வந்து 3, டெஸ்டினி வந்து 2, பிறந்த எண் 3, விதி எண் 2ன்னு வருது. இது ரொம்ப அருமையான நம்பர். இந்த நம்பர் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி நம்பர். இன்றைக்கி ரொம்பவே நாள் நல்லா இருக்குது. அதுலேயும் கூட சிலருக்கு இந்த நாள் வந்துட்டு சரியில்லாமையும் இருக்குது. யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது ஏஜ் வைஸாக சொல்ல போகிறேன். ஒரு வருஷத்துலேருந்து 25 வயது உள்ளவர்களுக்கு, அந்த 1 to 24 age உள்ளவர்களுக்கு வந்துட்டு 2, 3, 5, 6, 2, 3, 5, 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். நினச்ச காரியம் கைகூடும். அந்த அம்மனுடைய அருள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுடைய அருள் நிறையவே நிரம்பி இருக்குது. அதுலேயும் 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், அருள், அனுகிரகம் எல்லாமே கூடி நிறைஞ்சி இருக்குது. அதே போல் 25லேருந்து 50 வயது உள்ளவர்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 8, 9ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு, இந்த 7 நம்பரில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவும் அற்புதமான நாள். அதுலேயும் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இந்த 7 பேருக்கும் விசேஷமான நாள். டபுள் பட்டு விசேஷம் அப்படின்னா 2, 3 இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் வந்துட்டு 50லேருந்து 75 உள்ளவர்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, இந்த 6 நாளில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இவங்களுக்கு கூட 2ஆம் தேதி, 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே டபுள் பட்டு சந்தோஷம், அவங்களுடைய காரியங்களெல்லாம் வெற்றி, எல்லா விதத்திலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிற நாளாக அமைந்திருக்கிறது. அம்மனுடைய அருள் நிறைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுடைய அருளும் ரொம்பவுமே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி. எங்கள் வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.